அப்படி தானே தந்தோம் தன்னை தன்னா ஐயா நந்தே அறை தன்னை தன்னா படி கணபதியே என் குருவா அங்க கனவிலே ஐயோ நான் மர குணபதியே அருமுகலா குஞ்சரமே உமை பாடே பாடுவேனே ராமா உன்னை பாடுவேனே ராமா உன்னை ஐயா பலகாலோ உமை தொழுவேனே.
நான் பாடுவேனே ராமா உன்னை, நான் பாடுவேனே ராமா உன்னை, ஐயா பலாலோ உம்மை தொழுவேன்.
நான் தேடுவேனே ராமா உன்னை ஐயா தேசேனா தேசமெல்லாம் அப்படி அத்தானோட திருமகனே ஆறு முகமுடைய வேல் முருகா காணகுரவல்லி மணவாள காணகுரவல்லி மணவாள கந்தனே எந்தூர் வடிவேல் முருகா.
குறவள்ளி மணவாளா
ஐயா குறவள்ளி மணவாளா
ஐயா செந்தூர் வடி வேல் முருகா ஆயே.
வடிவேல் முருகா.
ஐயா தேடுவேனே நானும் உன்னை அப்படி தேனா தேசமெல்லாம் ஐயா அரியடை வேல் முருகா இந்த அடியேனுக்கு அருள் தருவா. நம் பாடறியம் படிப்பறி ஐயா பாட்டினோட வகையறி நான் ஏடறிய எழுத்தறி அந்த ஏட்டினோட வகையறி நான் ஏடறியான ஆடையிலே ஐயா ஏடறியான ஆடை என்னை எழுத வைத்தார் என் குரு. ஹலோ ஹலோ
ஐயனாலே ஐயிலே
ஐயா ஏடறியான ஆடையிலே
எழுத வைத்தார்.
என் குருவோ
அண்ணா உங்க மறந்திட்டாலும் மறந்திட்டால் இந்த அண்ணாவிய மறப்பதில்லை மறப்பதில்லை. ஐயா சோறு உங்க மறந்திட்டாலும் சொல்லித்தான் அந்த வார்த்தையார மறப்பதில்லை.
மறந்திட்டாரோ மறப்பதில்லை.
இந்த நெஞ்சொரு நாள் மறந்திட்டாலும் மறந்து
மறந்திட்டாலோ
நினைவொரு நாள் மறப்பதில்லை மறப்ப.
மறப்பதில்லை.
நான் கற்று தந்த வாத்தியாரே ஐயனை காணவில்லையோ மறப்பதில்லை.
யாரே
ஐயா சொல்லால மறந்திட்டாலும் சொல்லாலே மறந்திட்டாலும் இந்த சொப்பனத்தை மறப்பதில்லை.
சொல்லால மறந்திட்டாலும் நான் சொல்லால மறந்திட்டாலும் சொப்பனத்தில் மறப்பதில்லையே.
அதாவது நாடு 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 என்றால்
ஆமா, அது எந்த எந்த நாடையா?
அதாவது நாடெல்லாம் பேர் விளங்கி வரக்கூடிய
ஆமா, பெயர் விளங்கி வரக்கூடிய
இந்த நடுவக்குறிச்சிமான நகரத்திலே
இந்த நடுவக்குறிச்சிமான நகரத்திலே
பேசும் தெய்வமாகவே அமர்ந்திருக்கிறாளே என் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆபத்து காந்தவி அங்கையர்கண்ணி மங்கையர்கரசி
அமர்ந்திருக்கிறாளே அங்கையர்கண்ணி மங்கையர்க்கரசி மாயன் தங்கையாகப்பட்ட, ஆமா,
மாயன் தங்கையாகப்பட்ட அதாவது ஹரிராமன் தங்கையாகப்பட்ட அழகு பாடகனாட்சி அம்மாளுடைய ஆலயத்திலே இன்றைக்கு அழகான செவ்வாய்க்கிழமை என்று அம்மாளுக்கு கோயில் குடை விழா ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது.
தங்கையாகப்பட்ட ஆலயத்திலே, ஆமா, செவ்வாய் கிழமை என்று, ஆமா, ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது.
ஆகையினால இந்த ஆச்சார பந்தலிலே அழகான வில்லிசை மேடை நாமளுக்கு சொல்லித் தந்த வாத்தியாரை சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆகையினால் அழகான வில்லிசை மேடையில் கட்டாய சொல்லணும், கட்டாய சொல்லணும்.
அன்னம் உங்க மறந்தாலும் அண்ணாவிய மறப்பதில்லை.
அண்ணாவிய மறப்பதில்லை,
சோறு உங்க மறந்திட்டாலும் சொல்லித் தந்த வாத்தியாரை மறப்பதில்லை.
வாத்தியாரை மறப்பதில்லை,
நெஞ்சொரு நாள் மறந்திட்டாலும் நாமல் நினைவு ஒரு நாள் மறப்பதில்லை.
நினை ஒரு நாள் மறப்பதில்லையே.
அப்படி என்னனுக்கு குல உருவாகப்பட்டவர்கள் யார் யார் என்றால் என அறையிலே சொல்லி வைத்து இப்பேற்பட்ட அம்பலத்திலே வில்லிசை படிக்க வைத்தவர்கள்,
அவர்கள் யார் யார் ஐயா? வில்லிசை படிக்க வைத்தவர்கள்.
வீட்டிலே சொல்லி வைத்து இப்பேற்பட்ட வீதியிலே நாமலை வில்லிசை பாட வைத்தவர்கள், என்னனுக்கு குல குருவாகப்பட்டவர்கள் யார் யார் என்றால்
ஆமா, வில்லிசை பாட வைத்தவர்கள். அவர்கள் யார் யார் ஐயா?
ஐயா திருநெல்வேலி ஜில்லாவிலே அங்க திருவுருவாவர்ந்தரா தோகமயில் விரித்தாடோ தோணி தோர நகரில் வாழும் அந்த மூவா தங்கரையோரோ ஐயா சீவல பேரி அருகில் வாழும் அந்த தோகமயில் விரித்தாடோ மேல தோணி தோர நகரில் ராமரையும் சுமந்துவாரோ ஐயா ராமரையும் சுமந்துவாரோ தாத்தா ராமசுவாமி புலவர் வாரோ.
ராமரையோ சுமந்து வரும், ராமரையோ சுமந்து வரும், தாத்தா சாமியே
அடப்பாடே திருநெல்வேலி ஜில்லாவிலே திருவுருவாக அமர்ந்த நாடு
திரு உருவாக அமர்ந்த நாடு
தோகமையில் விரித்தாடும் மேல தோணித்துறமான நகரத்திலே
தோணித்துறமான நகரத்திலே மூவாச்சாங்கரையோரம் சீவலப்பேரி அருகிலே
அந்த மூவாற்றாங்கரையோரம் சீவலப்பேரி அருகிலே மேல தோணித்துறமான நகரத்திலே என் அயோத்தி ராமா கோதண்ட ராமா
நன்னகரத்திலே ஆமா ஆமா
ஹரிராமனை சுமந்து ஆடி வரக்கூடிய தாத்தா ராமசாமி நாடார் புலவர் பார்.
சுமந்து ஆடி வரக்கூடிய புலவர் பாதம்.
அதற்கு அடுத்தபடியாக என் ஈன்றெடுத்த அப்பா முருகேச நாடார் அவர்களுடைய சீர்வாதத்தை சிரசிலே கொண்டு என் அம்மா முனியம்மாள் என்ற சாவித்திரி அவர்களுடைய சீர்வாதத்தை சிரசிலே கொண்டு வையகமெல்லாம் பெயர் விளங்கும் வடக்கு அழகுநாச்சியார்புரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மாமா கருப்பசுவாமி அவர்களுடைய சீர்வாதத்தை சிரசிலே கொண்டு மேலே என்னனுக்கு குலகுருவாகப்பட்டவர்கள் யார் யார் என்றால் ஐயா வில்லிசை கவிகளெல்லாம் விருத்தம் போட்டார் சொல்லும் ஆடாத தேவதையை ஆட வைத்தும் பார்ப்பவர் தான், பேசாத தேவதையை பேச வைத்தும் பார்ப்பவர் தான்.
அடுத்தபடியாக சிரசிலே உண்டு. ஆமா சிரசிலே உண்டு பெயர் விளங்கும் வாழ்ந்து வரக்கூடிய சிரசிலே கொண்டு அவர்கள் யார் யார் ஐயா?
கல்சிலையார் இருந்தா
பேச வைக்கும் இருந்தாலும்
மழவல்லன்னு சிரிக்க வைக்கும். மூலகம் வியாதி பெற்று மூலகோ அத்தை முத்துலட்சுமி புலவர் மாதோ.
பெற்று
வில்லிசை கவிகள் எல்லாம் விருத்தம் போட்டு அறுத்தம் சொல்லும்.
ஆமா அர்த்தங்கள் சொல்லும்.
மூலகமெல்லாம் வியாதி பெற்ற ஆடாத தேவதையை ஆட வைத்து பார்ப்பவர் தான்.
வியாதி பெற்ற ஆட வைத்து பார்ப்பவர் தான்.
ராமாயண கதைக்கென்று இந்த உலகத்தில் அவதாரம் எடுத்து வந்த என் அத்தை தோணித்துறை முத்துலட்சுமி அவர்களுடைய சீர்வாதத்தை சிரசிலே கொண்டு ஒருவர் ஒருவர் குருவே என்று
ஆமா ஆமா சிரசிலே கொண்டு ஒருவர் ஒருவர் குரு என்று
இந்த உலகத்தில் அனைவரும் குரு நமக்கு.
உலகத்தில் அனைவரும் குரு நமக்கு.
ஐயா கருவாய் தனித்த கருக்குடியே
ஐயா கருவாய் சனித்த கருங்குடியில்
அங்க கை காலினை 10 மாதம் சென்று
கைகாலினை 10 மாதம் சென்று
குருவாய் பிறப்பித்த மாதா குரு உலகத்தில் உன் அருள் தருவாயம்மா. வாழே நாட்டும் பந்தலிலே இந்த அன்பிருக்கும் சபையோர்களே, ஓர்களே சபையோர்களே, ஐயா பந்தேரிலே பந்தேரிலே அந்த அலங்கரித்த பந்தேரிலே இங்க அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, ஓர்களே பெரியோர்களே. அதாவது இந்த ஆச்சார பந்தலிலே அமர்ந்திருக்கும் ஐயா பெரியவர்கள் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா, அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
தானகர்த்தா, தர்மகர்த்தா, பொருளாளர், செயலாளர், சின்ன நாட்டாமை, பெரிய நாட்டாமை, ஊர் தலைவர் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா ஆமா, பெரிய அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக அதாவது அல்லும் பகலும் 60 நாளிகையும் என் தாயாகப்பட்ட இந்த பாடகனாட்சி அம்மாளுக்கு பூஜை செய்து வரக்கூடிய பூசாரி ஐயா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக ஆமையா 60 நாளிகையும் ஆமா பூஜை செய்து வரக்கூடிய அவங்களுக்கு தான் முதல்ல வணக்கத்தை சொல்லணும்.
ஏம்மா?
ஏன்னா அவங்க தானே வந்த உடனே எங்களை கவனிக்காங்க.
ஆகையினால்
தலை நிறைய பூ கொடுக்காங்கல்ல, அப்ப அவங்களுக்கு தான் வணக்கம் சொல்லணும்.
ஆமா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக அலங்காரம் செய்து வரக்கூடிய பூப்பண்டார் அண்ணாச்சி அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக ஆமா அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக ஆனால் பந்தல் அமைத்திருக்கக்கூடிய பந்தக்கார அண்ணாவி அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக ஆமா அமைத்திருக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக ஆனால் தாய் குலம் என்று சொல்லப்பட்ட தாய்மார்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக ஆமா சொல்லப்பட்ட அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக வருங்கால இளம்பெண்கள் வாலிப சிங்கங்கள் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக மேல இசை கலைஞர்கள் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக அவர்களுக்கு ஒரு வணக்கம். ஆமா, அடுத்தபடியாக
அதற்கு அடுத்தபடியாக நம்ம என்னதான் லட்ச லட்சமா செலவு செய்து கோயில் கொடை விழா கொடுத்திட்டாலும் இன்னைக்கு நம்மளை மேல தூக்கி விடனாலும் அவர் கையில தான் இருக்கு, நம்மளை கீழே இறக்கி விடனாலும் அவர் கையில தான் இருக்கு.
கொடை விழா கொடுத்திட்டாலும் ஆமா இருக்கு இருக்கு. ஆமா, அதெல்லாம் நம்மளை சம்மன்னு தூக்கி மேல வச்சிருக்காங்க ஐயா.
அப்படிதானம்மா? ஒளியும் ஒளி அமைத்து தந்திருக்கக்கூடிய ஒளி இல்லை என்றால் ஆகையினால்
ஆமா, இந்த உலகமே இல்லை.
ஆமா,
நாமளுக்கு ஒளி ஒளி அமைத்து தந்திருக்கக்கூடிய Shanthi sound service
தந்திருக்கக்கூடிய Shanthi sound service Naduvakurichi.
Naduvakurichi, அந்த சவுண்ட் சர்வீஸினுடைய உரிமையாளர் மற்றும் பணியாளர்கள் அனைவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா, அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக காவல்துறை அதிகாரி ஐயா வந்திருந்தால் அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக வீட்டில் கிடக்கும் கிழடு கெட்டைகளுக்கு ஒரு வணக்கம்.
அடுத்தபடியாக நல்லா இருக்கு உன் கதை.
என்னம்மா
காலையில போகும்போது நல்லா நிறைய வாங்கி கட்டிட்டு போக போறோம்.
கொடுத்தா வாங்கத்தான்.
அது சரிதான், நல்லா நிறைய கொடுப்பாங்க.
என்னம்மா
வீட்டுல இருக்க ஆளு பூரா நமக்கு என்ன கிழடு கட்டையா?
அப்படி இல்லம்மா, கோயிலுக்கு நடந்து வர முடியாத தாத்தா பாட்டிமார்கள்
ஆமா, அவங்க வீட்டுல உட்கார்ந்து நம்மளை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
கதையை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
நம்ம வில்லுப்பாட்டு கதைய கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
அப்ப இவன் எல்லாரையும் சொன்னானே அப்படின்னு தாத்தா பாட்டி நினைக்க கூடாதுல்ல.
நம்மள ஒரு வார்த்தை சொல்லலையே, நினைக்க மாட்டாங்க. நினைக்க கூடாது, நினைக்க கூடாது.
ஆகையினால் தாத்தா பாட்டி அவர்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆமா, அவர்களுக்கு ஒரு பெரிய வணக்கம்
அனைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நம்ம படிக்கக்கூடிய கதை என்ன கதைம்மா?
தெரிவித்துக் கொண்டு, உலகத்திலேயே பெரிய தெய்வம்.
பெரிய தெய்வம்னா ஹரிக்கும் சிவனுக்கும் பிறந்தவர்
ஆமா, ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர்.
ஹரிஹரிபுத்திரன் ஐயனார் சாஸ்தாவுடைய வரலாறை சுருக்கமாக படித்து என் தாயாகப்பட்ட பாடகனாச்சி அம்மாள் நாகராஜனும் நாகக்கண்ணிக்கும் பிள்ளையாக அட்டகாளி 8 பேர்களுக்கும் அதிகாரியாக பிறந்ததொரு வரலாறை நாமளை வில்லிசையாக படிக்க சொல்லி இருக்கிறார்கள்.
சுருக்கமாக படித்து, ஆமா, பிள்ளையாக வரலாறையே படிக்க சொல்லியிருக்கிறார்கள்.
ஆகையினால் இந்த ஆசார பந்தலிலே அழகான வில்லிசை மேடையில் நாமளுக்கும் மேலாக கலைகற்ற கலைஞர்கள் வந்து வில்லிசை படித்திருக்கலாம்.
ஆமா, வில்லிசை மேடையில் அதை தாங்களும் கேட்டிருக்கலாம்.
ஆகையினால் நாங்கள் படிக்கக்கூடிய கதையில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், பக்கத்தில் மேலதாள குற்றங்கள்.
ஆமா, படிக்கக்கூடிய கதையில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேலதாள குற்றங்கள்.
அது மட்டும் இல்லம்மா, முன் சொல்லை பின் சொல்லாகவோ பின் சொல்லை முன் சொல்லாகவோ மாற்றி சொல்லிட்டாலும் எந்த விதமான குற்றங்குறைகள் இருந்தாலும் சாரீர குற்றம்
ஆமா, பின் சொல்லாகவோ சூப்பர், முன் சொல்லாகவோ. ஆமா, குற்றம் குறைகள் இருந்திட்டாலும், எந்த குற்றம் இருந்தாலும் அந்த ஒரு குற்றம் இருக்கக்கூடாது.
ஏமா இருக்கக்கூடாது.
சாரீர குற்றம் இருந்தா இப்படி சபைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
நம்ம ஊர் ஊரா வில்லடிச்சிட்டு வாரோம்.
ஊர் ஊரா போட்டு வில்ல அடிச்சுட்டு வாரோம்.
ஒரு ஊர்ல நல்ல தண்ணி இருக்கலாம், ஒரு ஊர்ல சப்ப தண்ணி இருக்கலாம்.
ஒரு ஊர்ல உப்பு தண்ணி இருக்கலாம், அது லேசா கொஞ்சம் தொண்டைய வேலை செய்யும்.
ஆகையினால் எந்த விதமான குற்றமுறைகள் இருந்திட்டாலும்,
ஆமா, குற்றம் குறைகளை பத்தியா விசிறி வச்சு வீசிட்டு இருக்கத.
ஆமா, எந்த விதமான குற்றமுறைகள் இருந்திட்டாலும் நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு சிறு தவறு செய்தார், அந்த குழந்தையை எவ்வாறு பிழை பொறுத்து மன்னித்து ஆதரிப்பீர்களோ அதே தன்மை போலாக எங்களை ஆதரிக்கும்படி இரு கரம் எடுத்து வணங்கி.
ஆமா, குற்றம் குறைகள் இருந்திட்டாலும் சிறு தவறு செய்தால், ஆமா, ஆதரிப்பீர்களோ தன்மை போலாக. அப்படி ஏதாவது பிழை செய்தால் உடுக்குக்காரன் கழுத்துல இருக்க செயினை வாங்கிட்டு விட்டுருங்க.
ஏமா வாங்கலத்திலையும் தான் அதோட பெருசா போட்டிருக்கிய,
அது இது கிடையாது, ஒரிஜினல் கிடையாதுல, அதுதானே ஒரிஜினலு.
அது ஒரிஜினலா?
அது எட்டுது பாரு கண்ணை.
அதுதானே.
ஆமா ஆமா,
ஆனால் அவன் உழைச்சிருக்கான், அவன் சம்பாத்தியம் பண்ணி போட்டிருக்கான்.
ஐயா சம்பாத்தியம் பண்ணியா போட்டிருக்கான்.
பிறகு என்னம்மா உனக்கு பொறாமையா இருந்தா நீனும் வீட்டுக்காரரும் சேர்ந்து உழைச்சி போட வேண்டியதானே.
வயசு எத்தனையா? வயசு எத்தனை? யாருக்கு?
30 ஐயா, வயசு 30 வயசாம்.
ஆமா,
எம்மா அவங்க சம்பாத்தியம் பண்ணி போடல, அவங்க மாமியார் வீட்டுல போட்டது.
வீட்டு நானே வீட்டு அதைத்தான் கேட்டேன் நானு, அதைத்தான் கேட்க நானும் நாங்களும் சம்பாதிக்காம
அதுதானே அவங்க லவ்வர் போட்டது.
எந்த காலத்துல இருக்கீங்கம்மா?
என்ன
10 வருஷமா சம்பாதிக்காம
எந்த லவ்வர் பையனுக்கு போட்டு அழகு பார்த்துருக்கா சொல்லுங்க பார்ப்போம்.
எங்களால இப்படி எடுக்க முடியலையே.
அதுதானே அவனுக்கு பிடிச்ச ராசி.
ஆகையினால் எந்த விதமான குற்றமுறைகள் இருந்துட்டாலும் நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு சிறு தவறு செய்தால் அந்த குழந்தையை எவ்வாறு மன்னித்து விளைவுறுத்து ஆதரிப்பீர்களோ அதே தன்மை போலாக எங்களை ஆதரிக்கும்படி இரு கரமெடுத்து வணங்கி கதைக்கு வருவோம்.
ஆமா, குற்றம் குறைகள் இருந்திட்டாலும் தவறு செய்தால் ஆதரிப்பீர்களோ தன்மை போலாக இரு கரம் எடுத்து வணங்கி கதைக்கு வருவோம்.
அந்த வல்லரங்கன் பகவான் நினைத்து தவம் இருக்க தவத்தினுடைய மகிமையினாலே மூன்று விரலாலே முடிக்க வரத்தை வாங்க, வாங்கிய வரத்தை பகவான் மீது பரிசோதிக்க வர அரக்கனுக்கு பயந்த ஆண்டவன் பகவான் அரளி பூங்காவனத்திலே ஒளிய பச்சம்மாளும் பார்வதியாலும் கருவிளையும் மாறி உருவிளையும் மாறி கருமாறி உருமாறி பிறந்து ஆயர்பாடி பட்டணத்திலே பால் மோர் வெண்ணெய் அத்தனையும் களவாடி திங்க என் கோபாலக்கண்ணன் பார்த்தாள் அசோதையால் அப்பாதில் செய்யாவிட்டால் அரையளவு பஞ்சம் என்று ஆடு மாடுகளை வைக்கச் சொல்ல உடனே சரி என்று சம்மதித்து என ஆயனந்த கோபாலக்கண்ணன் சண்முகமாம் பொய்கை கரையிலே வந்து புல்லாங்குழல் எடுத்து இசை பாட ஆடுகள் மாடுகள் அழகு திரு நடனம் ஆட அரணார் ஒளிந்திருக்கும் செவ்வரளிக்கொப்பு சேர்ந்தே ஆடுகிறது.
தவம் இருக்க முடிக்க வரத்தை வாங்க பரிசோதிக்க வர பூங்காவனத்திலே ஒளிய உருமாறி பிறந்து கோபாலக்கண்ணன் அசோதையால் பஞ்சம் என்று மேய்க்கச் சொல்ல கோபாலக்கண்ணன் இசை பாட திரு நடனம் ஆட சேர்ந்தே ஆடுகின்றது.
அவன் பார்த்தார் பகவான், அரக்கனை கொண்டு வந்தால் நான் ஆதிவள்ளி கைலாசம் போவேன் என்று பகவான் சொல்ல உடனே எம் பெருமாள் நாராயண அரக்கை யார் நினைச்சு படுத்திருக்கா?
பகவான் பகவான் சொல்ல நாராயண அவன் பார்வதியால நினைத்து விடத்திருக்கிறான்.
அப்ப பார்வதியை விட பதிமடங்கு அழகாக நாம போக வேண்டும் என்று அந்த வல்லரக்க மாய மோகினி அவதாரம் எடுக்க அரக்கனை கொல்ல எம் பெருமாள் மாய மோகினி அவதாரம் எடுக்க அவதாரம் எடுத்து அரக்கன் படுத்திருக்கும் வழியாக வர அரக்கன் ஓடி வந்து மோகினியை வழிமறிக்க, ஏ பெண்ணே, நீ என் கூட வருவையானால் உனக்கு கட்டில் உண்டு மெத்தை உண்டு, எம்மா கால் பிடிக்க தோடி உண்டு, உனக்கு சீவி முடிக்க ஆளும் வை.
செல்ல வேண்டும். ஆமா, அந்த வல்லரக்க அவதாரம் எடுக்கின்றார். அவதாரம் எடுக்கின்றார். ஆமா, வழியாக வர வழிமறித்தார். ஏ பெண்ணே வருவையானால்.